Kanyakumari மாவட்டம் கோட்டார் கம்போளம் சேனை தலைவர் சமுதாய சாமுண்டீஸ்வரி அம்மன் புலச்சி அம்மன் திருக்கோவிலில் நூதன ஆலய நூதன விமான அஷ்டபந்தன ஜீரணோத்தாரண மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை திருக்கைலாய பரம்பரை செங்கோல் ஆதீனம் 103வது குரு மகா சந்நிதானம் சுவாமி சக்தி சைத்தன்யா மகாராஜ் நடத்தினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தை பார்த்தால் 30 முக்கோடி தேவர்கள் புண்ணியம் எனவாகும். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த கோட்டாறு கம்போளம் சேனை தலைவர் சமுதாயம் அருள்மிகு சாமுண்டீஸ்வரி அம்மன் புலச்சி அம்மன் திருக்கோவிலில் நூதன ஆலய நூதன விமான அஷ்டபந்தன ஜீரணோத்தாரண கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மேலும் சாமுண்டீஸ்வரி அம்மன் குளச்சி அம்மன் திருக்கோவில் முன்பாக கோபுரம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகத்தை திரு கைலாய பரம்பரை செங்கோலாதீனம் 103வது குரு மகா சந்நிதானம் சுவாமி சக்தி சைத்தன்யா மகாராஜ் நடத்தி வைத்தார். மேலும் ஐயனார் சாஸ்தா திருக்கோவிலுக்கு வருஷாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெற்றது.